10 ஆண்டு காலம் மக்களுக்கு எதையுமே செய்யாத பிரதமர் மோடி தோல்வி பயத்தால் தன்னையே கடவுள் அவதாரம் என்று பிரச்சாரத்தை செய்து வருகிறார் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் விமர்சித்துள்ளார். நெல்லை காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரண வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிபிசிஐடி எஸ்பி முத்தரசி நேரில் விசாரணை நடத்தி வருகிறார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, வெம்பக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகள் உள்ளன. இவைகள் மூலம் 5 லட்சம் தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பு பெற்று வருகின்றனர். சுற்றுச்சூழல் விதியில் இருந்து பட்டாசு தொழிலுக்கு விலக்கு அளிக்க வேண்டும். சரவெடி, பேரியம் நைட்ரேட் மீதான தடையை நீக்க வேண்டும். அதிகாரிகள் அடிக்கடி சோதனையை தவிர்க்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழன் பட்டாசு மற்றும் கேப் வெடி உற்பத்தியாளர்கள் சங்கம் நேற்று முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கின் விசாரணையை 3 மாதத்தில் முடிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் டெங்கு பாதிப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் நோய் தடுப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். நடிகர் கார்த்திக்குமார், பாடகி சுசித்ரா தம்பதியர் 2018ஆம் ஆண்டு பிரிந்தனர். சமீபத்தில் பாடகி சுசித்ரா அளித்த நேர்காணலில் முன்னாள் கணவர் கார்த்திக்குமார் மற்றும் நடிகர் நடிகைகள் பற்றி பேசியிருந்தார். இதையடுத்து பாடகி சுசித்ராவின் பேட்டி தன் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இருப்பதால் 1,01,000 ரூபாய் மான நஷ்ட ஈடு வழங்க உத்தரவிடக் கோரி நடிகர் கார்த்திக்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் தன்னை பற்றியும் தன்னுடைய குடும்பத்தினர் பற்றியும் அவதூறான கருத்துக்களை தெரிவிக்க பாடகி சுசித்ராவிற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி BP Balaji Karthik Kumar குறித்து கருத்து தெரிவிக்க சுசித்ராவிற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டார். மேலும் இந்த மனுவுக்கு பதிலளிக்கும்படி சுசித்ராவுக்கு உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை ஜூலை 1ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் தமிழ் முதுகலை பட்டப்படிப்புக்கு மாணவர் சேர்க்கைக்கு ஜூன் 21ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் குறும்பூர் அருகே பைக் வீலிங் சாகசத்தில் ஈடுபட்ட 2 வாலிபர்கள் பைக்குகள் மோதியதில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர்.
தேர்தலில் தோற்றுவிடுவோம் என்ற பயத்தில் நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன் என்று பிரதமர் மோடி அர்த்தமில்லாமல் உளறுவதாக மேற்கு வங்க முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவருமான மம்தா பானர்ஜி விமர்சித்துள்ளார். மேற்கு வங்கத்தின் மதுராபூர் பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட மம்தா பானர்ஜி பிரதமர் மோடியின் பெயரை குறிப்பிடாமல் அவரை விமர்சித்து பேசினார். முந்தைய பலவீனமான காங்கிரஸ் ஆட்சியை சாதகமாக பயன்படுத்தி அத்துமீறல்களில் ஈடுபட்டது பாகிஸ்தான் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மேலும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதில் முந்தைய காங்கிரஸ் அரசுகள் உறுதியுடனோ திறனுடனோ செயல்படவில்லை என்றும் பிரதமர் குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய மக்களவைத் தேர்தலில் இண்டி கூட்டணியே வெல்லப்போகிறது. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியானதும் 3 நாட்களுக்குள் பிரதமர் யார் என்று அறிவிப்போம் என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இண்டி கூட்டணி ஆட்சியில் நாட்டில் 5 ஆண்டுகளுக்கும் ஒரு பிரதமர் தான் இருப்பார் என்றும் காங்கிரஸ் கூறியுள்ளது. தங்களுக்குள் சுழற்சி முறையில் 5 ஆண்டுகளுக்கு 5 பிரதமரை நியமிக்க இண்டி கூட்டணி திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டி வரும் நிலையில் காங்கிரஸ் இவ்வாறு கூறியுள்ளது. டெல்லி துணைநிலை ஆளுநர் வி. சக்சேனா தொடுத்த அவதூறு வழக்கில் சமூக ஆர்வலர் மேதா பட்கர் குற்றவாளி என்று டெல்லி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கதிமான் விரைவு ரயில் மற்றும் மாலவா விரைவு ரயில் ஓட்டுநர்கள் மற்றும் அதன் உதவி ஓட்டுநர்கள் மணிக்கு 20 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க வேண்டிய பகுதியில் மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கியதற்காக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அக்னிபத் குறித்த எங்களின் விமர்சனம் திட்டம் பற்றியது மட்டுமே எனவும் தேர்தல் நடத்தை விதிகளுக்கு உட்பட்டது எனவும் தெரிவித்துள்ள காங்கிரஸ், பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் ஆணையத்தின் ஆதரவை பெற்றுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளது. இந்தியாவின் வளர்ச்சியானது சுதந்திரம், வெளிப்படைத்தன்மை மற்றும் சட்டப்பூர்வமான அம்சங்களுக்கு மேலும் வலு சேர்த்து ஒட்டுமொத்த உலகமும் சமநிலை அடைய வழிவகுக்கும் என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கலால் கொள்கை வழக்கு தவறானது என்பதை பிரதமர் நரேந்திர மோடி ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அனைவரும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தின் 6ஆம் கட்ட தேர்தலில் 58 தொகுதிகளுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒடிசா மாநிலத்தில் உள்ள 42 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. இளைஞர்களின் கனவுகளை பிரதமர் மோடி அழிக்கிறார் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி பேசியுள்ளார்.